ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கிராமத்திலிருந்து சந்தியா. இன்றைக்கி என்னோட ஒரு நாள் பொழுது எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். காலையில எழுந்து வாசலுக்குலாம் சாணம் தெளிக்கலான்னு பார்த்தா மழை வந்திருக்கும் போல இருக்குது. எனக்கு தெரியவே இல்லை. நேற்று போல் தோரங்கெல்லாம் அடிச்சிருந்தாங்களா, அதெல்லாம் முழுசுமே நனைஞ்சு போச்சு. அதனால இந்த அடுப்பு பற்ற வைக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்குது பாரு. மழை வந்தால் முழுசாக வரணும், இல்லாட்டி வரவே கூடாது. அரையும் குறையுமா வந்து மனுஷனை சாகடிக்குது. அதனால அடுப்பை பற்ற வச்சு சாதெல்லாம் வடித்து முடிச்சிட்டேன். இப்போ குழம்பு தான் செய்ய போகிறேன். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் வீட்டில் எப்போ பாரு பருப்பு குழம்பு தான், என்ன பண்ணுறது? அதனால இன்றைக்கா ஒரு சேஞ்சுக்கு அடை சுட்டு, கோதுமை அடை சுட்டு கார சட்னி செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறேன். பார்க்கலாம், ஃபஸ்ட்டு பருப்பு குழம்பு செஞ்சு முடிக்கலாம். ஒரு வழியாக பருப்பை வந்து வேக அடிச்சிட்டேன். எங்க ஒரு சட்டி பானை வாங்கி கொடுங்கன்னு கேட்டுன்னு கிடக்குறேன். என்ன சொல்கிறாருனாக்கா, உடனே வாங்கி கொடுத்தா நீ சீக்கிரமாக உடச்சி போட்டுருவ, தேவைன்னா பஸ்ஸு ஃப்ரீயாக தானே இருக்குது, போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நைஸாக இல்லைன்னா இப்படி தான் கடை வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு கொஷின் வேறு கேட்பாங்க. அதனால நல்லா நைஸாக தான் கடையணும், கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு. கணவர்மார்கள்லாம் எப்படி கைக்குள்ளே கொண்டு வருதுன்னு உங்களுக்கு எதனா ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள் ப்ளீஸ். இப்போ வந்து காலையிலேருந்து சண்டை, அடுப்பான உக்காந்து தான் இருந்தாங்க. காலையிலேருந்து சண்டை, இவ இருந்தால் உயிரை எடுக்கிறான்ட்டு அவ கைனிக்கு போயிட்டாங்க. சொட்டு நீர் ஓசி இழுத்து போடுறதுக்கு போயிட்டாங்க. நம்ம பருப்பு கடைஞ்சிட்டு முருங்கைக்கீரெல்லாம் உருவிட்டு வந்து அடை சுட்டு கார சட்னி வச்சு சுரணியாக சாப்பிடலாம்.
அப்பாடி, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. நான் என்ன நினச்சேன்னா, இன்றைக்கி பொழுது ரொம்ப நல்லா போகுதேன்னு நினைச்சேன். சரி அடை சுடலாம், சரி நம்ம பேசி வச்சிருக்கிறது எப்படி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டாண்ட்லேருந்து ஃபோனை எடுத்தேன். டபக்குன்னு புட்டுக்கிச்சு. அப்புறம் பிளாஸ்டிக் கம்மை போட்டு அப்படியே படுக்க வச்சுட்டேன். இந்த ஸ்டாண்டை கிட்டத்தட்ட காலையிலேருந்து அப்படியே விட்டுட்டேன். இப்போ தான் எடுத்திருக்கேன். பார்த்த பின்னாடி தான் உசுறு எங்கேயோ இருந்த உசுறு இங்கேயே வந்திருக்கு. அதாவது ஸ்டாண்டு கெட்டு போச்சுன்னா உடனே போய் வாங்கிலாம் தர மாட்டாங்க. இதை வச்சு தான் பொழப்பு ஓட்டி ஆகணும். நாம என்றைக்குன்னா போனால் தான் வாங்கிட்டு வர முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா அடிச்சிட்ருக்கா. காற்றடிக்கும் போதே தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் துவரங்காயெல்லாம் ஒரு 2 செம போல் அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் போல் குளித்து முடிச்சுட்டு துவரங்காயெல்லாம் அடித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கோதுமை அடை செஞ்சுக்கலாம். ஈவினிங்க்கு அந்த சாப்பாடை செஞ்சு வச்சுக்கலாம். இதை பார்க்க பார்க்க எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. இப்போ எடுத்து இந்த ஃபோனை எடுத்து இந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சுன்னா இந்த ஸ்டாண்டு என்ன ஆகுதோ தெரியல. யாரெல்லாம் சிரிக்கலாம் கூடாது. சரி வாங்க மேலே மேலே போகலாம். துவரங்காய் எப்படி ஒழுங்காக அடிக்க முடியுதா என்னன்றதை பார்க்கலாம்.
எப்படியோ ஒன்று அடிச்சிடலாம் தப்பா வந்தேன். ஆனால் என்ன பண்ணுதுன்னா, ஸ்டாண்டில் ஃபோனை மாட்டும் போது தொப்பக்கட்டி தொப்பக்கட்டின்னு கீழே விழுந்துனே கிடக்குது. அதுவும் இல்லாத பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கண்ணா சுத்தமாக நமுத்து போயிட்டு இருக்குது எவ்வளோ வெயில் அடித்தாலும். அதனால் இந்த கொட்டையும் அடிக்க முடியல. நானும் உட்காந்துட்டு உருவி உருவி பார்க்குறேன், ஒன்றும் பொழப்பு ஆகலை. அந்த ஸ்டூல் இருக்குது பாரு, அது மேலே தான் ஃபோனை வச்சிட்ருப்பேன். அதனால தொப்புன்னு விழுறதுனால கீழே விழுந்துச்சுன்னா இருக்கிற அரைக்குறை போலும் போயிடும். அதனால
பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு செம இது, இன்னும் ரெண்டு செம அடித்து முடிச்சுட்டு தூக்கி போட்டு அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டு வேலையை பார்க்க வேண்டியது தான். ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு செமனா கூட 1 2 3 4 இன்னும் 5 செம தான் இருக்குது. ஈஸியாக அடிச்சு விடுவேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு தின்னும். இது எல்லாம் அதனால் சேமித்து தான் வைக்க வேண்டும். தெரியுதுங்களா? இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டா தான் ஆட்டுக்கு மூட்டை கட்டி ஏன் வச்சுட்டுங்கன்னா அப்படியே பொட்டுன்னு சாப்பிட்டு பொட்டுன்னு இருக்குங்க. சரி, ரெண்டு நடையை அடித்து முடிச்சுட்டு அப்புறமா வீடியோ போடுறேன். சரி, பாய். பார்த்தீங்கன்னா வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, முருங்கைக்கீரை, அவ்வளோதான். இதை போட்டு அப்படியே பிசுக்கி போடும். நல்லா ஸ்பைசியான அடை சாப்பிட போகிறேன். அடை எட்ட போப்பா, அது மேல கூட உட்கார, இது மேல உட்காரக்கூடாது. எந்திரி மேல, இது மேல உட்காராதடா. தட்டத்து மேல கூட யாருன்னா உட்கார்றாங்களா? முடியலடா சாமி. போ, ஜீவ கூப்பிடுறாங்க, அண்ணன் கூப்பிடுறான் பாரு, போ போ, அண்ணா கூப்பிடுறான் பாரு, போ போ, எந்திரிச்சு போ, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். இப்போ கழுவி எடுத்துன்னு வா, இது மேல மூடி வைக்கணும். இப்போ கழுவி எடுத்து தண்ணியில கழுவி எடுத்துன்னு வா, இது மேல மூடி வைக்கணும். க்ளீனாக கழுவி எடுத்துன்னு வா. சாரு சோப் போட்டு கழுவுறாரு தட்டத்தை. கழுவிட்டியா? ம், சரி, குடு குடு குடு.
ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
3 தான் சுட்டுங்கிறனே, இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகி போயிடுச்சு. டேய் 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 டேய், அமைதியா இருன்னு சொல்லிட்டான். ஆட்டு போட்டு வேற பில்லு போடுங்களேன்னு உங்க அப்பா ஒரு பக்கம் கத்துது. அமைதியா இருந்து கஜி கார்த்தி. ஏய் இங்க பாரு, வேணா சேட்டே,
இந்த ஆனே பண்ணிட்டான்.
ஆன் பண்ணிட்டியா?
ம்.
காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. 6, 6:30, 7:30 வரைக்கும் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். இந்த சாயங்கால டைமில் தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும்டா எப்பா சாமின்னு ஆயிடுது. அவ்வளோதான். இது சுட்டு முடிச்சுட்டு ஒன்று ஒரு அரை போல் சாப்பிட்ருக்கான், அரை அடை போல். மச்சது இன்னும் ஒன்று போட்டு சட்னி அரைச்சி ஊட்டி விட்டுட்டு அவனை தூங்க வச்சுட்டு அப்புறம் என்ன வேலைன்னா துணி தைக்கிற வேலை இருக்குது. துணி தைக்கணும். அதனால சாப்பாட்டு வேலையை சீக்கிரமாக முடிக்கணும். சோறு சாறு கூட சீக்கிரம், சோறு குழம்பு கூட சீக்கிரம் ஆக்கிடலாம் போல இருக்குது. இந்த அடையை சுடுறதுக்குள்ளே ஒன்று ஒன்றுத்துக்கும் 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. வேகாத போயிடுச்சுன்னா அப்புறமா வயிற்றுவலி பிடிச்சிக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போக முன்னாலேயும் ஹாஸ்பிட்டலில் மூடிட்டு இருப்பாங்க, அதனால கூட்டின்னு போக முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால நல்லா வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பேசி வீடியோ போடுற நிலைமையில இல்லை. நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துட்டு அதை பாட்டுக்கு அப்புறமா வாய்ஸை கொடுத்து விட்ருவான். மலேசியாலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து எப்பவுமே வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, சிஸ்டர் பேசி போடுங்க, அதாவது டைரெக்டாக பேசி போடுங்க, இது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்களா. அதனால தான் இந்த முடிவு எடுத்து பேசி போட்டிருக்கேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, வாய்ஸ்லாம் எப்படி வருமோ என்னன்ட்டு. என்கிட்ட மைக்கும் இல்லை. இன்னைக்குன்னு பார்த்து ஸ்டாண்டை உடஞ்சி விட்டது. ஆப்புக்கு மேலே ஆப்பு வந்துகிட்டே இருக்கே, பார்க்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே சட்னி அரைச்சிட்டு நல்லா சாப்பிட்டு நாளைக்கான வேலை என்ன வேலையோ அதை பார்த்து நான் அப்படியே யோசிச்சுன்னு இருக்க வேண்டியதுதான்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் வேலை செஞ்சிட்ருக்கேன். வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 4 மாதம் குட்டி பாப்பா இருக்கா. அதை வச்சுக்கிட்டு இவ்வளோ செய்கிறதே பெரிய விஷயம். இதில் இந்த குட்டி வாண்டே ஆடு மாடு இதெல்லாம் ஒரு பக்கம், இதையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம் தானே. அதனால தான் கார சட்னி எதுவும் அரைக்கவில்லை. வெறும் அடையே சாப்பிட்டு விட்டு பருப்பு சாம்பாரும் சாதமும் இருக்கே, அதை அப்படியே போட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும்னு நினச்சின்னா மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மாசமாக இருக்கிற பிள்ளை எது மேலேயுமே ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆசைப்படுறது இந்த ஒரே விஷயம் தான். இத்தனை நாள் சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, நமக்கெல்லாம் யாராவது விஷ் பண்ணுவாங்களா, நம்மளாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசுவாங்க. அதனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ நாளாக சொல்லலை. மறக்காமல் என் வீடியோ எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.